இவர் சுமார் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கம் இதுவரை யாழ் மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட வீடு உடைப்புகள் செய்து களவுகளை மேற்கொண்டுள்ளார் என்பதை அறியத் தருகின்றோம். அது மட்டுமன்றி அவர் தங்க நகைகள் முன்னூறு பவுன்களுக்கும் அதிகமான தங்க நகைகளையும்
புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணத்தை உலுக்கிய ஒரு கொள்ளைக்காரன் கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் நேற்றைய தினம் ஒரு செய்தி குறிப்பு ஒன்றை பார்த்திருப்போம். அந்த கைது, அந்த கொள்ளைக்காரனால் கொள்ளையரால் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பிலான அவர அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் தொகுப்பு இரண்டு இரண்டு தினங்களாக அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் பல்வேறுபட்ட பொருட்கள் மீட்க மீட்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நகைகள் நகைகள் பாரிய அளவில் மீட்கப்பட்டிருக்கு. கிளிநொச்சியில் இருக்கிற தனியார் வங்கி ஒன்றில் அடகு வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த நகை இந்த நகைகள் மீட்கப்பட்டிருக்கு. அதேவேளை குறிப்பாக அவருடைய மனைவி தப்பிச் சென்ற நிலையில் அவரை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பிலான முழுமையான விவரங்களை யாழ் குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரிகள் இன்றைக்கு இன்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் கருத்துக்களை தெரிவிச்சிருக்கணும். அந்த காணொலியை நீங்கள் இப்போ பார்க்கலாம். அதே போல் ஒரு குறிப்பொன்று நாங்கள் சொல்லணும். இது ஒரு மக்களை மக்களுடைய வீடுகளுக்குள் புகுந்து கொள்ளையடித்த சம்பவம். ஆனால் இதை விட பாரிய அளவில் கோடிக்கணக்கான ரூபாய்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் மக்களை ஏமாற்றி கோடிக்கணக்கான பணம் ஏமாற்றி பெறப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு கிராமமே முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பிலான ஒரு காணொளி மிக விரைவில் இன்னும் ஒரு சில தினங்களில் நாங்கள் எங்களுடைய இந்த புதுயுகம் யூடியூப் தளத்தில் பதிவு பதிவிடுவோம். மக்களை ஏமாற்றி பணம் பெற்றுக்கொண்ட சம்பவம் தொடர்பிலான பல்வேறுபட்ட தகவல்களை நாங்கள் சேகரிச்சிருக்கிறோம். அது தொடர்பிலான முழுமையான காணொலியை நீங்கள் இன்னும் ஒரு சில தினங்களில் பார்க்கலாம், எங்களுடைய தளத்தில் வெளியாகும். இப்போ நீங்கள் இந்த கொள்ளை சம்பவம், யாழ்ப்பாணத்தை உலுக்கிய கொள்ளை சம்பவம் இதுவரை வெளியாகின தகவல்கள், அவர்களுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் வெளியாகின தகவல்கள் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. யாழ்ப்பாணத்தில் பரவலாக இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றிருக்கு. இது தொடர்பிலான காணொளி போலீஸ் பொறுப்பதிகாரி பொறுப்பதிகாரியினுடைய செய்தியாளர் சந்திப்பு காணொலியை நீங்கள் இப்போ பார்க்கலாம். எங்களுடைய புதுயுகம் யூடியூப் தளத்தோட புது தொடர்ந்து இணைந்திருங்கோ. இது இவ்வாறான பல சம்பவங்கள் அடுத்தடுத்து வெளியாக இருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தில் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய முழுமையான காணொளி தொகுப்பு இன்னும் ஒரு சில தினங்களில் நாங்கள் எங்களுடைய தளத்தில் வெளியிடுவோம். பல்வேறுபட்ட விழிப்புணர்வு செயற்பாடுகளை நாங்கள் எவ்வளவு தூரம் முன்னெடுத்தாலும் மக்கள் வந்து தொடர் தொடர்ந்தும் ஏமாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு காரணம் ஒரு பேராசை என்று தான் சொல்ல வேண்டும். உழைப்பை உழைப்பை விட ஒரு மிக இலகுவான வழியில் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு ஏமாற்று வலையை வீசி அவர்களால் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றது. இது இதுவும் ஒரு கொள்ளை தான், கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பிலான காணொளி விரைவில் வரும். இப்போ நீங்கள் யாழ் குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரியினுடைய ஊடக சந்திப்பை நீங்கள் முழுமையாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி.
வணக்கம். கடந்த காலங்களில், அதாவது யாழ் மாவட்டத்தை யாழ் மாவட்டத்தை பிரதிபலிக்கும் போலீஸ் நிலையங்கள், குறிப்பாக யாழ்ப்பாணம், கோப்பாய், சுன்னாகம், மானிப்பாய் போன்ற போலீஸ் பிரிவுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இதுவரைக்கும் இரவு காலங்களில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்து வீடு உடைத்து களவு செய்யும் ஒரு கள்வர் சம்பந்தமாக நாங்கள் மிகவும் துரிதமாக தேடிக்கொண்டிருந்தோம். இது சம்பந்தமான சரியான தகவல்களை திரட்டி குறிப்பிட்ட சந்தேக நபரை குறிப்பிட்ட சந்தேக நபரை கைது செய்வதற்கு எங்களுடைய வடமாகாண ஜெய சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் திலக் சி தனபால சார் அவர்களுடையதும் மற்றும் எங்களுடைய வடமாகாண மட்டக்கள் யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க சார் அவர்களுடைய பணிப்புரையில் வேண்டுகோளை இணங்க சாகார போலீஸ் அதிகாரி எம் எஸ் எம் ஜரூல் வன விசாரணை குழு ஒன்றை நியமித்து இந்த குறிப்பிட்ட சந்தேக நபரை கைது செய்வதற்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளுமாறு எனக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. அந்த வகையில் யாழ்ப்பாண மாவட்ட குற்றப்புலனாய்வு திணைக்கள உத்தியோகத்தர்களையும் மற்றும் யாழ் போலீஸ் நிலைய குற்றப்புலனாய்வு அதிகாரிகளையும் உட்கொண்டு பல நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். நாங்கள் சந்தேகப்பட்ட சந்தேகத்துக்குரிய அந்த நபரை கைது செய்வதற்காக பல பல வழிகளில் கடுமையான நடவடிக்கைகளை முன்னெடுத்தோம். இருந்த போதிலும் அந்த சந்தேக நபரை அடையாளம் கண்டு கொள்வதோ அல்லது அவர் சம்பந்தமான எந்த தகவல்களோ கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் இதை தொழில்நுட்ப ரீதியான முறையில், அதாவது கணனி முறையில் இந்த இந்த களவுகளை கண்டுபிடிப்பதற்காக வரைபடம் மூலம் சில தகவல்களை திரட்டி அதன் மூலமாக செய்து கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது குறிப்பிட்ட சந்தேக நபரை அறிந்து கொள்ளக்கூடியதாகவும் அவர் சம்பந்தமான தகவல்கள் பெறக்கூடியதாகவும் எங்களுக்கு இருந்தது. அந்த வகையில் அந்த சந்தேக நபரை நாங்கள் எங்களுடைய யாழ் மாவட்ட யாழ் மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் உப பொறுப்பதிகாரி உப போலீஸ் பரீட்சகர் இந்திக அவர்களுடன் ஒரு குழுவை நியமித்து என்னுடைய கட்டளையின் பெயரில் அவர்கள் கொழும்பு கொழும்பிலுள்ள ப்ளூமென்ட்ரல் என்னும் இடத்துக்கு சென்று அந்த குறிப்பிட்ட சந்தேக நபரை கைது செய்யக்கூடியதாக இருந்தது. அந்த சைது கைது குறிப்பிட்ட நபரை கைது செய்ததன் பிறகு அவர்களால் அவரால் இங்கு திருடப்பட்ட சம்பவங்களும் அவர்கள் அவர் திருடி கொன்ற நகைகள், பணங்கள் போன்றவற்றையுடைய பல தகவல்களை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. இவர் சுமார் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்கம் இதுவரை யாழ் மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட வீடு உடைப்புகள் செய்து களவுகளை மேற்கொண்டுள்ளார் என்பதை அறியத் தருகின்றோம். அது மட்டுமன்றி அவர் தங்க நகைகள் முன்னூறு பவுன்களுக்கும் அதிகமான தங்க நகைகளையும் அறுபது லட்சம் ரூபாய்க்கும் மேலதிகமான பணத்தையும் களவு செய்துள்ளார் என்ற தகவல்களையும் பெறக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் அவர் சம்பந்தமாக மேலதிக விசாரணைகள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இவருடன் சேர்ந்து இவர் இங்கு கொழும்பு பிரதேசத்திலிருந்து இங்கு வந்து யாழ்ப்பாண பிரதேசத்தில் இந்த களவுகளை செய்து திரு மீண்டும் கொழும்புக்கு சென்று அந்த நகைகளை விற்பனை செய்கின்ற செய்கின்றவராக காணப்பட்டிருந்தார். அவர் இந்த நகைகள் விற்பனை செய்த தவ இன்னும் மூன்று சந்தேக நபர்களையும் நாங்கள் கைது செய்து அவர்களையும் இந்த தடுப்பு காவலில் வைத்துள்ளோம். அது மட்டுமன்றி இந்த நபர் தற்போது போலீஸ் தடுப்பு காவலிலே வைக்கப்பட்டு விசாரணை செய்து வருகின்றார். இதுவரையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற யாழ்ப்பாண போலீஸ் பகுதி பிரதேசத்தில் நடைபெற்ற பன்னிரண்டு களவுகள் சம்பந்தமாக இவர் தகவல்கள் தந்திருக்கின்றார். அது அது மட்டுமன்றி கோப்பாய் பிரதேசத்திலும் அதே மாதிரி பத்துக்கு மேற்பட்ட களவுகள் சம்பந்தமான தகவல் தந்திருக்கின்றார். அச்சுவேலி பிரதேசத்திலும் இரண்டு கடைசியாக செய்த இரண்டு களவுகளும் அச்சுவேலி போலீஸ் பிரதேசத்தை பொறுத்த செயலாக காணப்படுகின்றது. இந்த வகையில் இவர் இதுவரைக்கும் இற்றை வரைக்கும் செய்த களவுகளின் அடிப்படையில் பார்க்கின்ற போது சுமார் அறுபத்தி ஆறு மில்லியன் பெறுமதியான உடைமைகளை களவாடியுள்ளார் என்று கூறக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே பொதுமக்களிடம் நாங்கள் மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றது கேட்டுக்கொள்கின்ற விஷயம் என்னவென்றால், போலீசாரின் போலீசாரின் கடமை மக்களுடைய உடைமைகளையும் அவர்களுடைய உயிர்களையும் பாதுகாத்து அவர்களுக்கு நிம்மதி சந்தோஷமான வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுப்பது. அந்த வகையில் மிகவும் கடினத்துக்கு மத்தியில் இந்த விசாரணைகளை மேற்கொண்டோம். இந்த சந்தேக நபர்களை கைது செய்துள்ளோம். ஆகவே நீங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் வாழ்கின்ற பொதுமக்கள் யாவரும் இந்த இந்த நிலையை இந்த இந்த போலீசாரின் இந்த நிலைமையை அறிந்து கொண்டு எங்களுக்கு இப்படியான களவுகள் நடக்கின்ற போது மென்மேலும் தகவல்களை வழங்கி ஒரு நிம்மதியான சமூகத்தை வாழ வைப்பதற்கு உதவி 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 உதவுமாறு மிகவும் தாழ்மையிடம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.